ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சென்னை தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் மேம்பாலம் அருகே அதிமுக சார்பில் நடந்த Pongal விழாவை முன்னாள் அமைச்சர் ப. Valarmathi தொடங்கி வைத்தார். 500க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நேரத்தில் Pongal வைத்தனர்.
அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த 2500 ரூபாய் பணத்திற்கு பிறகு நம்முடைய தாய்மார்கள் எந்த பலனையும் அனுபவிக்கல. இப்ப பார்த்தீங்கன்னா மூணே மூணு பொருள் தான், மூணே மூணு பொருள் தான். அரிசி, கரும்பு, சர்க்கரை, மூணே மூணு தான். பணம் எங்கப்பான்னு கேட்டா நிதி இல்லைன்ட்டானுங்க. உங்களுக்கு 7 கார் போறதுக்கு நிதி இருக்கு, மந்திரிங்க 7 கார்ல போறதுக்கு நிதி இருக்கு, துணை முதலமைச்சர் 10 கார்ல போறதுக்கு நிதி இருக்கு, நீங்க எல்லாம் கூத்தடிக்கிறதுக்கு நிதி இருக்கு. ஆனால் தாய்மார்களுக்கு Pongal பண்டிகையை ஒரு ஏழை எளிய மக்கள் கொண்டாடக்கூடிய இந்த Pongal பண்டிகைக்கு உங்களுக்கு பணம் கொடுக்க முடியல, நிதி இல்லைன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அதை விட பெரிய வேடிக்கை, திமுக அமைச்சர் துரைமுருகன், மூத்த அமைச்சர், மூத்த முன்னோடி திமுகவில், அவர் சொல்றாரு தேர்தல் வந்தா கொடுப்போன்னு. இப்ப கொடுக்க மாட்டாங்களா, தேர்தல் வந்தா கொடுப்பாங்களா? நான் தாய்மார்களே உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், தேர்தல் நேரத்தில் கொடுப்போம் என்று சொல்லி இருப்பவர்கள் உங்களை விலை பேசக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள், மதிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள்.